சீசனில் கிடைக்கும் போதே வாங்கி செஞ்சுக்கோங்க. கறிக்குழம்பு சுவையில் பச்சை பட்டாணி குருமா வந்து ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, சாதம், பூரி, பரோட்டா, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே செட் ஆகுற மாதிரி ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் பட்டாணி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம இதை செய்கிறதுக்காக நான் பட்டாணி வந்து அரை கிலோ அளவுக்கு இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் சீசனில் கிடைக்கக்கூடிய காய்கறிகளை வாங்கி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கிடைக்காத நேரத்தில் காஞ்ச பட்டாணியை ஊற வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து பாக்கெட்டில் போட்டு வச்சுருக்கிறதுல ரொம்பவே க்ரீன் கலராக கலந்துருப்பாங்க. அது வந்து ரொம்ப கெடுதல். ஸோ நான் அதெல்லாம் வாங்க மாட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா தோலை உரித்து எடுத்துக்கலாம். நம்ம அரை கிலோ அளவுக்கு வாங்கினோம் அப்படின்னா நமக்கு ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு கிடைக்கும். ஏன்னா அதில் இருந்த தோலெல்லாம் போயிடும், ரொம்ப சத்தானது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நான் சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு வந்துச்சு. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது. இப்போ இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிளகு, ஜீரகம், சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி, மூணு பற்கள் பெரிய பூண்டு, மூணு கராம்பு, பட்டை ஒரு துண்டு, தேங்காய் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொரகொரப்பாக கொஞ்சமாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணியை நல்லா ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ நான் இது கூட முந்திரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முந்திரி மட்டும் சேர்த்துக்கோங்க. திக்காக ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அப்படி முந்திரி இல்லாத பட்சத்தில் நீங்கள் பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். பட்டை, கராம்பு, ஏலக்காய், அது கூடவே கல்பாசி ரெண்டு துண்டு, பெரிய வெங்காயம் வந்து பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைனா சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக கலர் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே தக்காளி சீக்கிரமாக நமக்கு வதங்கி வரணும் அப்படிங்கிறதுனால நல்லா வந்து உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு வதக்கும்போது நல்லா வதங்கி வரும். மஞ்சள் தூள், காரத்துக்காக மிளகாய்த்தூள், நான் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கரம் மசாலா வேண்டாம், ஒருவேளை உங்கள் கிட்ட இல்லை அப்படின்னா மல்லி மசாலா இதுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஆயில் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கக்கூடிய பட்டாணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு அந்த பட்டாணிக்கு மசாலா எல்லாம் இறங்கணும். ஆல்ரெடி இது பச்சை பட்டாணி, ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி வதக்கிட்டு பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து பட்டாணி எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஊற்றி எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் வச்சா இது வந்து நமக்கு அவ்வளோவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி கெட்டியாக வச்சு ஒரு ஸ்பூனை வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். மல்லி இலைகளை லாஸ்ட்டாக சேர்க்காம இந்த டைம்லேயே நல்லா சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்படி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி சரியாக நான் ரெண்டு விசில் தான், ரெண்டு விசில் வந்து நமக்கு ஒரு விசிலே சரியாக இருக்கும். எனக்கு வந்து குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க.
அதனால் ரெண்டு விசில் விட்டேன்னா எனக்கு சரியான அளவாக இருந்துச்சு. அவ்வளவுதாங்க, சூப்பரான குருமா கறி குழம்பு சுவையில் ரெடி ஆயிருச்சு. இந்த குருமாவை ஒரு முறை பட்டாணி வாங்கி செய்து பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு கேரட்டு, உருளைக்கிழங்கு சேர்க்கணும் அப்படின்னா இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சுலபமான இந்த குழம்பை நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க.
எவ்வளவு செஞ்சாலும் சரி உடனே காலியாகும். அந்தளவுக்கு டேஸ்ட்டை அள்ளித்தரக்கூடிய கேரளா ஸ்பெஷல் கடலை கறி குழம்பை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கறி, மீன், முட்டை, காய்கறிகள் எதுவுமே வேணாம், டெய்லி இதை தான் செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. இப்போ நம்ம செய்கிறதுக்காக கருப்பு கொண்டக்கடலை தான் எடுக்கணும். அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சத்தும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஒரு எட்டு மணி நேரம் நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். அதை நல்லா தனியாக அலசினதுக்கப்புறமா குக்கரில் சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் தேவைப்படாது. இப்போ குக்கர் விசில் விடுற நேரத்தில் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பாதி மூடி தேங்காயை நல்லா துருவிட்டு அது நல்லா தேங்காய் வாசம் வர்ற வரைக்கும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து சேர்க்குறதால டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும்.
தேங்காய் நல்லா வறுப்பட்டுருச்சு. அது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஒரு துண்டு இஞ்சி, நாலஞ்சு பற்கள் பூண்டு, பூண்டு இஞ்சி வந்து உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மிளகும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் வாசம் வர்றது வறுத்து விட்டுட்டு இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தேவைக்கு ஏற்ப சேர்த்துட்டு அந்த சூட்லேயே நீங்கள் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மசாலா சேர்க்கக்கூடாது. இப்போது வறுத்து வச்சுருக்க தேங்காவில் நான் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தர்றதுக்காக ஒரு பத்து முந்திரி வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சாச்சு. மூணு விசில் விட்ட குக்கரில் அதுவும் ரெடி ஆயிருச்சு. இப்போ அதே குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் விட்டுக்கோங்க. தேங்காய் செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது கூடவே மூணு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பற்கள் பூண்டை நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ப்ரௌனாக இந்த மாதிரி வெங்காயம் வதங்கி வரட்டும். இது கூடவே கலருக்காக கால் டீஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது கிரேவி வந்து ஆயில் பிரிஞ்சு வரும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மசிஞ்சு வதங்கி வரணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிங்க அப்படின்னா ஒரு மூணு நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வதங்கி ஆயிலில் நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த இடத்துல வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய கொண்டக்கடலையை மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணியை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். கடலையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி கலந்து விடும்போது கடலைக்குள்ளே நல்லா நமக்கு டேஸ்டெல்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. ஆல்ரெடி நம்ம கொண்டக்கடலை தண்ணி இருந்துச்சு, அதை மிக்சி ஜாரில் ஊற்றி அலசிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக இருக்க வேண்டாம், மீடியமாக இருந்தால் போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, புட்டுக்கு, இடியப்பத்துக்கெல்லாம். குக்கரை மூடிட்டு சரியாக ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. கருப்பு கொண்டக்கடலை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. நான் மொத்தமாக அஞ்சு விசில் விட்டுருக்கேன், அவ்வளவுதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகளை கட் பண்ணி தூவி விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பரிமாறினீங்க அப்படின்னா ஆயில் பிரிஞ்சு நல்லா கம கமன் இருக்கும். சாதம், இடியாப்பம், புட்டு எல்லாத்துக்குமே செட் ஆகும். கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு கூட ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இது
ஒரு முறை மட்டும் நான் வைக்கிற பக்குவத்தில் காராமணி குழம்பை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாரத்தில் மூணு நாள் இதை தான் செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க. உங்களுக்கே ரொம்பவே பிடிக்கும். சுலபமான செய்முறையில் தட்டைப்பயிர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ வந்து இதை வந்து தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க, காராமணின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து தட்டைப்பயிர்னு தான் அதிகமாக சொல்லுவோம். இதை வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு நல்லா மூழ்கிற அளவு இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி பயறு வகைகள் வந்து குழம்பு வைக்கும்போது நைட்டே நீங்கள் ஊற வச்சுருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. இப்போ குக்கரை நல்லா மூடிடுங்க. மூடினதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுக்கோங்க. ஒவ்வொரு குக்கர் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். ஸோ என்னோடய குக்கருக்கு ரெண்டு விசில் வந்து சரியான அளவாக இருக்கும். இப்போ ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. ஒன்று எடுத்து இந்த மாதிரி மசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில், ஜீரகம், மிளகு, வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு ஒரு கைப்பிடி அளவு, அதே மாதிரி தேங்காவும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. மீடியமாக இருக்கக்கூடிய தக்காளி ஒன்று, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வந்து தக்காளி மசிஞ்சு வர்ற வரைக்கும் நான் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும்போது மிக்சி ஜாருக்கு சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதே மாதிரி ஒரு பக்குவத்துக்கு. அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு, கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிறேன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம தக்காளி அதில் சேர்த்துருக்கோம் தேங்காயில். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க.
இப்போ கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் மல்லித்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து இந்த டைமில் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸுக்கு தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணி இருக்குது, அதையும் நம்ம இது கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா வந்து எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு அதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சலசலன்னு நமக்கு கொதித்து வரட்டும். கொதித்து நல்லா வெந்து வந்ததும் கரண்டியை வச்சு லைட்டாக மசிச்சு கொடுங்க. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நமக்கு காராமணியெல்லாம் நல்லா மசிஞ்சு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். கடைசியாக மல்லி இலையை தூவிடுங்க. தூவி விட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி அப்படியே ஓரமாக வச்சுருங்க. சரியாக இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். கறி குழம்பே தோற்று போகுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட். சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே செட் ஆகும். இதே போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு கூட ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளவு செஞ்சாலும் சரி வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கூட்டு பொரியல் மட்டுமே செய்யாமல் இந்த காயை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு சாம்பார் கண்டிப்பாக யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நார்மலாக துவரம்பருப்பு பாசிப்பருப்புன்னு சேர்க்காம கடலைப்பருப்பு சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வாங்க இப்போது அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்கக்கூடிய பீட்ரூட் ஒன்று எடுத்திருக்கேன். பீட்ரூட் வந்து நல்லா வந்து நிறமாக இருக்கக்கூடியது. பீட்ரூட் வந்து பொதுவாகவே குழந்தைங்கள்லாம் விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நான் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ பீட்ரூட் எல்லாத்தையுமே கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுக்கும்போது குழந்தைகளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். நூறு கிராம் அளவு கடலைப்பருப்பை நான் ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடலைப்பருப்பு நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாகவே விசில் விட்டதும் குக்காகி வந்துடும். இப்போ கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே குக்கர் ஒன்றுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு, அதே மாதிரி பூண்டும் நல்லா சேர்த்துக்கோங்க. மீடியமாக இருக்கக்கூடிய தக்காளி நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது குக்கரை மூடிட்டு ஆல்ரெடி கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அதனால் சரியாக ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்படி செய்யும்போது சாம்பார் நல்லாவே இருக்காது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக கடைஞ்சி விட்டாச்சு. இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே சாம்பார் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். வேறு எந்த ஒரு மசாலாவுமே சேர்க்க வேண்டாம், இதுவே போதுமான அளவாக இருக்கும்.
இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. பீட்ரூட் பாருங்கள், நம்ம தண்ணியில் சேர்த்ததும் எந்த அளவுக்கு நல்லா கலராக இருக்குது அப்படின்னு நல்ல பீட்ரூட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டு நல்லா கொதித்து இப்போ பீட்ரூட் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூடவே லாஸ்ட்டாக வாசத்துக்காக ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து எப்போவுமே பச்சை மிளகாய் இப்படி தான் சேர்த்துக்குவேன். லாஸ்ட்டாக சேர்க்கும்போது வாசம் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஜீரகம், கடுகு, கருவேப்பிலை, சின்னதாக நறுக்குன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து கலராக வர்ற வரைக்கும் இதை வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இரும்பு கடாய் அப்படிங்கிறதுனால நமக்கு சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இதில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு நிமிஷத்துக்கு தாளித்ததுக்கப்புறம் கொதிக்க வைக்கும்போது அது கொஞ்சம் நல்லா வாசமாகவும் நல்லா ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். நான் இப்படி தான் செய்வேன். இப்போ ரெண்டு கொதி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சாம்பார் கூட நான் முட்டை வேக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இது கூடவே நான் பாவக்காய் ஃப்ரை பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்து நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ஹெல்த்தியான இந்த பீட்ரூட் சாம்பாரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.